ஈரோடு மாவட்டம் தாளவாடி ஒன்றிய கிராம பஞ்சாயத்து டேங்க் ஆபரேட்டர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி UFTU மாநில தலைவர் EVK Shanmugam தலைமையில் மாவட்ட தலைவர்கள் திருப்பதி, சோமு, கண்ணன், ஒன்றிய நிர்வாகிகள் PPT Palanisamy, Karthikeyan, Rajanna, Muruga, Bhagyaraj, Nagesh, Siva ஆகியோர் முன்னிலையில் தாளவாடி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பகுதி நேர தூய்மை பணியாளர்கள், OHT ஆபரேட்டர்கள், தூய்மை காவலர்கள் ஆகியோர் முழுநேரம் வேலை செய்ய வேண்டுமானால் 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டுமென உத்தரவு வழங்கி முழுநாள் வேலைக்கான குறைந்தபட்ச கூலியாக மாதம் 16,000 மற்றும் அகவிலைப்படியும் சேர்த்து 28,000 ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும். பொங்கல் போனஸ் 1000 ரூபாயை உடனே வழங்க வேண்டும். அரசாணைகளின்படி தூய்மை பணியாளர்களுக்கு மலைப்படியுடன் சேர்த்து 11,500 ரூபாயும் OHT ஆபரேட்டர்களுக்கு 7,500 ரூபாயும் வழங்க வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு வருகை பதிவேடு பதிவு செய்து விபத்து மரண நிவாரணம் கிடைக்கும் வகையில் இன்சூரன்ஸில் சேர்க்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டையை உடனே வழங்க வேண்டும் அல்லது மருத்துவ காப்பீட்டுக்கு பணம் பிடிக்கக்கூடாது. OHT ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான 7,500 ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும். அரசாணை 39இல் விடுபட்டவர்கள், அதற்கு பிறகு பணியில் சேர்ந்து 3 வருடம் பணி முடித்தவர்களுக்கும் சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். பணியாளர்களை அடிமைகளைப் போல நினைத்து செயல்படும் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் திருந்த வேண்டும். இல்லையென்றால் சங்கம் சார்பில் உரிய சட்ட நடவடிக்கையுடன் தொடர் போராட்டமும் நடத்தப்படும். ஊராட்சி தினக்கூலி பணியாளர்களின் குறைந்தபட்ச கூலியை 2017இல் 6,000 ரூபாயாக இருந்ததை 2023இல் 5,000 ரூபாயாக குறைத்த தொழிலாளர் நலத்துறை மீது நடவடிக்கை எடுத்து குறைந்தபட்ச கூலியை 10,000 ரூபாயாக உயர்த்த வேண்டும். சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியத்தை 20,000 ரூபாயாக உயர்த்தி 3 வருடம் முடித்த அனைவருக்கும் அகவிலைப்படியுடன் சேர்த்து வழங்க வேண்டும். அதேபோல OHT ஆபரேட்டர்களுடைய ஊதியத்தையும் 20,000 ரூபாயாக உயர்த்தி சிறப்பு காலமுறை ஊதியமாக மாற்ற வேண்டும். கடந்த பத்தாண்டுகளில் ஓய்வு பெற்ற OHT ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் தொகுப்பு தொகையாக 50,000 ரூபாயும் மாதம் 2,000 ரூபாய் ஓய்வூதியமும் ஓய்வு பெற்ற நாள் முதல் கணக்கிட்டு நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அதனால நாம என்ன கேட்கிறோம்னா, நீங்க 8 மணி நேரம் வேலை செய்யணும்னா எத்தனை மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்றீங்களோ உத்தரவு போடுங்க. அதான் டைப் மிஷின் இருக்குது, டைப் அடிக்க கிளர்க்கு இருக்காங்க, அதிகாரி இருக்காங்க, கையெழுத்து போட. கையெழுத்து போட்டு ஒவ்வொரு தொழிலாளிக்கும் நீ வந்து தூய்மை காவலர், நீ 8 மணி நேரம் வேலை செய்யணும், நீ வந்து ஆப்ரேட்டராக இருக்க இந்த பஞ்சாயத்தில் இத்தனை மணி நேரம் வேலை செய்யணும், நீ துப்புரவு பணியாளராக இருக்க, நீ இத்தனை மணி நேரம் வேலை செய்யணும்னு உத்தரவு போட்டு கொடுத்து விட்டு தான் 8 மணி நேரம் வேலை செய்ய சொல்லணும். அதுக்கு முன்னதாக இது நாள் வரைக்கும் அதிகப்படியான வேலை வாங்கி இருந்தா கூடுதல் வேலைக்கு கூடுதல் சம்பளம், ஓவர் டைம் சம்பளம், டபுள் சம்பளம் தரணும். இந்த அதிகாரிகள் தரணும். அதாவது இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பெரிய நோய் நொடிகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும், மழை வந்தாலும் அந்த மக்களை காக்கறதுக்கு முன்னாடி நின்று வேலை செஞ்சு போராடுறது இந்த தூய்மை பணியாளர்கள். ஆனா இவங்களுக்கு சம்பளம் ரொம்ப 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 குறைச்சு. அதுலயும் இன்னொரு கேவலம் இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு, தொழிலாளர் நலத்துறை செஞ்சிருக்கு. என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒருக்கா ஊதிய குழு நிர்ணயம் பண்ணுவாங்க. இப்ப அடுத்து 8வது ஊதிய குழு வர 2026ல வரப்போகுது. மத்திய அரசாங்கத்தினுடைய 8வது ஊதிய குழு. மாநில அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் நலத்துறை இப்படி சிதறி கிடக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு நாளைக்கு.